அதாவது மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதா இல்லை, நதிகள் ஓய்வை விரும்பினாலும் அலைகள் விடுவதா இல்லை அப்படிங்கிற ஒரு புரட்சி பொன்மொழிகள் வந்து நம்ம தொடர்ந்து பல படங்களில் கேட்டிருக்கோம், பல புத்தகங்களை படிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட அப்படி ஒரு பிரச்சனை தான் நம்ம lady super star Nayanthara Vignesh சிவனுக்கு எதிராக நம்ம dhanush தொடுக்கிற அந்த ஒரு சம்பவம்னு சொல்லலாம். nayanthara ஸ்டைலில் சொல்லலாம், இது வந்து வார் அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. தனுஷுக்கும் அவங்களுக்குமான வந்து ஒரு மோதல் வந்து ஒரு வார் அப்படிங்கிறத அவங்களோட ராக்காய் படத்தோட போஸ்டரில் கூட பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது நீ ராயன்னா நான் ராக்காயி, நீ வந்து இட்லி கடைனா நான் அன்னபூர்ணி அப்படிங்கிற மோதல் தான் இப்போ வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குங்கிறாங்க. ஆனால் dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா எதுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை. இப்போ அண்மையில் நடந்த இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர் கல்யாணத்தில் கூட பார்த்தீங்கன்னா nayanthara அவர்கள் தனுஷை வெறுப்பேற்றும் விதமாக தனுஷுக்கு பக்கத்தில் வந்து dhanush அதாவது தனுஷை நோக்கியவாறு தன் காலை வந்து கால் மேலே கால் போட்டு பயங்கரமாக வந்து டீஸ் பண்ணாங்க. ஆனாலும் கூட dhanush அவர்கள் எதுவுமே ரிப்ளை பண்ண கிடையாது, ரியாக்ஷனே கொடுக்கல. எல்லாவது இவ்வளோ அமைதியாக இருக்காரேன்னு பார்த்தா இப்போது மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சார். என்ன அப்படின்னா, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் பஞ்சாயத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்யாண வீடியோ, நம்ம நயன் விக்கியோட கல்யாண வீடியோ, அந்த மூணு செகண்ட் வீடியோக்கு பத்து கோடி நஷ்டஈடு கேட்குறாருங்கப்பா அப்படின்னு nayanthara விக்கியும் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க இல்லையா. இப்போது dhanush அவர்கள் அதோட அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது நான் ஏற்கனவே என் வந்து என்னுடைய ரைட்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து உரிமையை வந்து பயன்படுத்தி கூடாது, அந்த ஃபுட்டேஜை பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பல வருடங்களாக ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் போயிட்டுருக்கு, இழுபறியாக போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட என்ஓசி வாங்காமல் nayanthara விக்கிக்கிட்டையும் நீங்கள் என்ஓசி கேட்காம எப்படி அந்த கல்யாண வீடியோவை ஒளிபரப்பு பண்ணலாம் அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தை கேள்வி கேட்டிருக்காரு dhanush அவர்கள். பார்த்தீங்கன்னா நேரடியாக கிடையாது, நீதிமன்றத்திலேயே nayanthara vignesh shivan மற்றும் நயன்தாராவின் ஆவணப்படத்தை வெளியிட்ட நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்திற்கு எதிராகவே dhanush அவர்கள் வந்து வழக்கை தொடர்ந்துட்டார். ஸோ இப்போது நயன்தாராவிட மோதலை விட நெட்ஃப்ளிக்ஸுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, உலக கம்பெனி அது. ஸோ கார்ப்பரேட் லெவல், கார்ப்பரேட்டு தான் வேற என்ன. ஸோ கார்ப்பரேட்டிடமே நேரடியாக மோதுகிறார் dhanush அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஜெயிக்க போகிறது தனுஷா இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனமா, நயன் விக்கியா என்று.